தாங்க மிஸ்டர் ட்ரெண்ட்வெல். இவர் ட்ரெண்டிங்கா எந்த ப்ராடக்ட் வந்தாலும் வாங்கிடுவாரு. அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியால ஒரு இன்ஃபுளுசர் ட்ரெண்டிங்கா ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு. அதுல பைனாப்பிள் படம் இருக்கு. இதை பார்த்த உடனே இவரும் மார்க்கெட் போறாரு. போய் டிஷர்ட் பக்கமா போறாரு. போய் அந்த ட்ரெண்டிங்கான டிஷர்ட்டை பாக்குறாரு. அப்பதாங்க அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது. அந்த டிஷர்ட்டை நிறைய பேரு வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வாங்குறதுனால இந்த டிஷர்ட்டோட பிரைஸ் என்ன ஆகுதுன்னா அதிகமா இருக்குது. அவர் அதை கூட பொருட்படுத்தாம அடிச்சு புடிச்சு அந்த டிஷர்ட்டை வாங்கிட்டாரு. வாங்கிட்டு ஏதோ பெரிய புதையல் கிடைச்சது மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதுல ட்விஸ்ட் என்னன்னா அவருக்கு பைனாப்பிளை பிடிக்காது. ஹாய், இந்த ட்ரெண்ட்வெல்லோட ஸ்டோரி பார்த்தோம் இல்லையா? இந்த ட்ரெண்ட்வெலுக்கு அந்த பைனாப்பிள் படம் போட்ட டிஷர்ட்டே பிடிக்காது. என்னால அதை போய் வாங்கினாரு. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும்? ஏன் ட்ரெண்டிங்கா ஒரு ப்ராடக்ட் வந்தோடனே அதை வாங்கணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க? நாம ஏன் ஒரு கிரௌட ஃபாலோ பண்றோம்? கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் தெரியணும்னா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். bandwagon effect அப்படின்னா அது ஒரு சைக்காலஜிக்கல் ஈவெண்ட். அதாவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஒரு விஷயத்த பண்ணும்போது அது நமக்கு பிடிக்குதோ இல்லையோ அதே நம்மளும் ஃபாலோ பண்ணி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் தாங்க bandwagon effect. இப்போ bandwagon அப்படின்னா என்ன? bandwagon அப்படின்னா அது ஒரு மியூசிஷியன்ஸை ஏத்திட்டு போற ஒரு ட்ரக்குங்க. இப்ப இந்த படத்துல பாருங்க, சுத்தி இருக்கிறவங்களுக்கு அந்த மியூசிக்கல் பேண்ட் பிடிக்குதோ இல்லையோ, ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் ஏறுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த ட்ரக்குக்குள்ளாடி குதிச்சு ஏறிடுவாங்க. எந்த அளவுக்கு இந்த ட்ரக்குக்குள்ள ஆட்கள் ஏறுறாங்களோ அந்த அளவுக்கு இந்த வேகன் ரொம்ப வேகமா ஓடும். ட்ரெண்ட்வெல்லோட கதையில நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா, பைனாப்பிள் போட்ட டிஷர்ட் பிடிக்காது, என்னாலும் சோசியல் மீடியால ஒரு இன்ஃபுளுசர் போட்டிருந்தாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை போய் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு ஏதோ பெரிய பொக்கிஷம் கிடைச்சது மாதிரி சந்தோஷம் வேற பட்டுக்கிட்டு இருந்தாரு இல்லையா? இதுக்கு பேரு தாங்க Herd Mentality. Herd Mentality அப்படின்னா ஒரு குரூப் ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளும் அதை ஃபாலோ பண்ணி போறதுக்கு பேர் தான் Herd Mentality. அப்படின்னா நீங்க ஆக்சுவலா சென்னை போகணுங்க, ஆனா எல்லாருமே கோயம்புத்தூர் பஸ்ல போய் ஏறுறாங்க அப்படின்றதுக்கு ஒரே காரணத்துக்காக நீங்களும் போய் கோயம்புத்தூர் பஸ்ல போய் ஏறுறீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுங்க இந்த Herd Mentality. ஆக்சுவலா நம்ம ஏன் இந்த கிரௌட ஃபாலோ பண்றோம்? ஏன்னா அப்பதான் நமக்கு சொசைட்டில ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். மத்தவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் எனக்கும் தெரியுது, நானும் இந்த குரூப்ல ஒரு ஆளுதான், நானும் இப்ப ட்ரெண்டிங்ல தான் இருக்கிறேன் அப்படின்னு மத்தவங்களுக்கு நம்ம காமிச்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், இந்த ஹெர்ட் மென்டாலிட்டியை நம்ம வந்து வளர்த்துக்கிறோம். பட் ஆனா ஒரு நிமிஷம், bandwagon எஃபெக்ட்னா ஏதோ ட்ரெண்டிங்கா இருக்கிற ஏதோ ஃபுட் ஐட்டம்ஸை வாங்குறதோ இல்ல ஏதோ ஒரு ப்ராடக்ட வாங்குறதுக்கோ பேரு bandwagon effect கிடையாதுங்க. bandwagon effect அப்படின்னா bandwagon effect நம்ம செலவு பண்றதையும் நம்ம எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்றதையும் டிட்டர்மைன் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போ ஒரு மொபைல் போன் புதுசா வந்துருச்சுன்னா அதை போய் டைரக்டா போய் வாங்க போயிடுறோம் இல்லையா? அப்ப அந்த அப்டேட்டட் வெர்ஷன் நமக்கு தேவையா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்காம போய் வாங்குவோம். அதே மாதிரி புதுசா ஒரு ட்ரெஸ் வந்துனாலும் அதை போய் நம்ம போய் வாங்கிருவோம். நெக்ஸ்ட், இப்ப சோசியல் மீடியால ஒரு ட்ரெண்டிங்கா ஒரு பாட்டு வருது, உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அதே ட்ரெண்டிங் மியூசிக்க எல்லாருமே போட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புள் ஒரு பர்டிகுலர் ஷேரை வாங்குறாங்க அப்படிங்கும் போது நம்மளும் என்ன பண்ணுவோம், அந்த ஷேரை போய் வாங்க போயிருவோம். உண்மையிலேயே அந்த ஷேர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றதுனால நமக்கு ரிட்டர்ன்ஸ் வருமா வராதா அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்காம நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம போய் வாங்க போயிருவோம் இல்லையா? இப்ப மிஸ்டர் ட்ரெண்ட்வெல்லோட கதைக்கு நம்ம வருவோம். மிஸ்டர் ட்ரெண்ட்வெலுக்கு இந்த பைனாப்பிள் படம் போட்ட டிஷர்ட் பிடிக்கல, என்னாலும் அவர் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு என்ன நினைக்கிறாரு, ஒரு குரூப் இல்ல அந்த கிரௌட நம்ம ஃபாலோ பண்றதுனால நம்ம கரெக்டான முடிவை தான் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சுக்கிறாரு. இதே மாதிரி இவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் பைனாப்பிள் படம் போட்ட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு பார்ட்டிக்கு போறாரு. அங்க போன உடனே இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இவரை பார்த்து சிரிக்கிறாங்க, இந்த ஃபேஷனே முடிஞ்சு போச்சுது, இப்ப போய் இதை போய் போட்டுட்டு வந்திருக்கியே, இப்ப அப்டேட்டட் வெர்ஷன்ல இருக்கியா இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. ஆக்சுவலா மிஸ்டர் ட்ரெண்ட்வெல் இந்த ஷர்ட்டை இதுதான் செகண்ட் டைமா அவர் போடுறாரு. இப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது, நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ தப்பான முடிவு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு அவர் அப்பதான் ஃபீல் பண்றாரு. இதே மாதிரிதாங்க நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கிற பொருளை வாங்குறோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தேவையே இல்லாம நிறைய பொருட்களை வாங்கி வைக்கிறோம். வாங்கிட்டு நிறைய செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன பண்றோம்னா வருத்தப்படுறோம். இந்த bandwagon எஃபெக்ட்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி உண்மையிலே நமக்கு இது வேணுமா வேண்டாமா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சுட்டு போய் வாங்குனீங்கன்னா இந்த bandwagon எஃபெக்ட்ல இருந்து தப்பிச்சிடலாங்க. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, நீங்க எப்பமாவது ட்ரெண்டிங்கா ஒரு பொருள் இருக்குது அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கீங்களா? அப்படி நீங்க ஒருவேளை வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல அதை சொல்லுங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, யாருக்காவது தேவைன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.